ஆ இயற்கை இன்னைக்கு உளுந்து, சோளம் இதோடு விதைச்சிருக்காங்க.
இயற்கை ரசித்த மாதிரி இருக்கு. சத்தம். ம் சத்தம். ஆ ஆ எல்லாம் அண்ணா.
இதில் என்ன மகசூல் கிடைக்கும் அவங்களுக்கு, விவசாயிகளுக்கு?
ஒருவேளை நமக்கு அது தெரியாதனால நமக்கு அதை பற்றி தெரியாதுல முத்தண்ணா. நம்ம வாழை நஞ்ச தானே.
நம்மளுக்கு வாழை நஞ்சை இதை தான் நம்ம இது பண்ணுவோம்.
ஆ ஆமாம்
உளுந்து நம்மளுக்கு விதைச்சா நோய் அடிக்கி, இங்கே மட்டும் எப்படி கிடைக்கி அது?
ஆமாம், நம்ம ஏரியா மண் தெரியலை, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வித்தியாசம்.
ஆமாம், அதுதான் இதாக இருக்குது.
ஓ, அதை பார்த்துட்டே வரியோ?
அது இதை வச்சு ஏக்கர் கணக்கில் நட்டுருக்காங்க, வச்சுருக்காங்க.
ஆ,
இதில் அவங்களுக்கு என்ன விளையும்?
அது அவங்க யார்கிட்டயா கேட்டால் தான் தெரியும் நமக்கு எப்படி.
இல்லை தெரியும், இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நோய் அடிக்குன்னா இவங்களுக்கு இது பண்ணுத பண்ணதை பொறுத்தனாக்கி இருந்தாலும் நம்மளுக்கு இது பண்ண முடியாதுல்ல, அதுக்கு தான் கேட்கேன்.
மண்ணை பொறுத்ததாக இருக்கலாம்ல. ஆமாம் ஆமாம், நம்ம அங்கேயே இருந்து இந்த வாழையப்புறம் பார்த்துட்டு இங்கே வந்து பார்க்கும்போது புதுசாக தெரியுது.
வெளியே போய் இந்த பாரு.
ஆ அதை தான் சா சா சாத்தூர் தாண்டி வந்துட்டு இருக்கோம்.
நம்ம இப்போ கரெக்டாக சாத்தூரை தாண்டி வந்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம். பனங்காடு எப்படி இருக்குது இயற்கைகள்லாம்?
ஆ இயற்கை காட்சியெலாம் நல்லா இருக்குது.
ஆ
நல்ல விவசாயம். இங்கே வந்து வாழையும், இங்கே வந்து வாழை இல்லை, நம்ம ஏரியாவில் தான் வாழையும் நஞ்சையும்.
ஆ ஆ ஆமாம்,
நஞ்சைனா நெல். இங்கே வந்து சோளமும் உளுந்தும் தான் பெரும்பாலும் பூரா கண்ணுக்கு தெரிஞ்ச இது இடம் வேற தெரியுது.
சோளம் தான் தெரியுது என்ன?
ஆமாம், உங்களுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு ரொம்ப பெரிய இதாக கிடைக்குமா என்னதோ தெரியலை.
ம் ஆ, ஒவ்வொரு மண்ணை பொறுத்து போட்டிருக்காங்க.
ஆமாம், அவங்க அதை தான் விரும்பி போ மண்ணை பொறுத்து அவங்க போட்டிருக்காங்க.
ஆ, வேற திருப்பதி பயணம்லாம் எப்படி இருக்குது?
திருப்பதி பயணம் இந்த சாத்தூர் வந்து நிற்கிது ரயில்வே ஸ்டேஷனில்.
சரி சரி,
ஆமாம், அடுத்தால போய்கிட்டே இருக்குது.
ரன்னிங் ஆகிட்டே இருக்குது.
ஆமாம் ஆமாம், இயற்கையாக தான் விவசாயம்.
ஆ ஆமாம்,
என்ன விவசாயம் நடக்குன்னு பார்த்துக்கிட்டே வரோம்.
நல்லபடியாக நம்ம எல்லாத்துக்குமே வந்து வேண்டிட்டு வரணும்னு சொல்லி நம்ம கமெண்டில் போடுதாங்க.
ஆமாம், எல்லா மக்களுக்கும் எல்லா மக்களும் நம்ம வீடியோ பார்க்குற மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் சேர்த்து சாமியை கும்பிட்டு வருவோம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆ
எல்லா மக்களுக்கும் சாமி அள்ளி அள்ளி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி சாமியை கும்பிடணும்.
கும்பிடணும், அதான் கண்டிப்பான முறை.
ஆமாம், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்.
ம் நாராயணா ஹாப்பி தானா?
Be happy.
மனைவியை விட்டுட்டு வந்தாலே ஹாப்பி தானே? சிரிப்பா பார்.
நீ அதே சொல்லாத, திரும்ப திரும்ப அதே சொல்லி என் மனசை கஷ்டப்படுத்தாத.
அப்படியா? சந்தோ சந்தோஷத்தை கெடுக்காத.
கஷ்டப்படுத்தலை, அவன் வந்து சந்தோஷம். ஜனகராஜ் வந்துட்டு இருக்கான்ல, என் பொண்டாட்டி ஊருக்கு போறா, என் பொண்டாட்டி ஊருக்கு போறா, அதே மாதிரி என் தம்பி வந்துட்டு இருக்கான்.
ஆ ஆமா, அவன் சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்த முடியல, அவ்வளோ சந்தோஷம்.
அது வெளிப்படுத்த முடியலை. ஆனாலும் அவள் வீட்டுக்கு போனால் அடிப்பாளான்ட்டு அந்த இதில்
சரி, அது ரெண்டாவது தானே. அதுக்கு
பூரா பொய் சொல்லாத, பொய் பொய்.
அந்த ஈ ஈரக்குறைகளை அப்படி மனசுக்குள்ள அப்படியே இருந்து ஓடிட்டு இருக்கு.
ரெண்டு விதமா ஓடுது. ம்
ஆனால் இது நல்ல நல்ல இதுதான்.
எங்க போனாலும் வீட்டுக்கு போய் தானே ஆகணும்.
ஆமாம், ஏன்னா ஒரு நிம்மதியை ஒரு இதை இது பண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா சரி,
அதனால்
இதை இதுக்கு வந்து நம்மளாம் கடைசியில் மண்ணெண்ணெய் சட்டை பார்க்காங்க.
பாதி நிம்மதி.
நமக்கே ஆப்பு வைக்க ஆப்பு.
அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது. நாலு நாள் இருக்கு நமக்கு டைம்.
அப்படியா
என்ஜாய் பண்ணுதான். வீட்டுக்கு போகும்போது இந்த காத்துல வாங்கி அந்த காத்துல விட்டுருதோம்.
ஆ
ஜாலியா.
ஆமா, அவ்வளோதான்.
அதில் பொண்டாட்டி மாதிரி கேட்கணும்ல.
கே பிறகு தெரியணும்ல நம்ம கஷ்டம்.
அது வந்து நம்ம பொண்டாட்டி வந்து சரி இவனு ஜாலியாக போயிட்டு வரோம் வைக்கணும்னு நினைக்கணும்ல.
ஆ ஆமா, நினைக்கணும்ல.
அது நம்ம சொந்த பந்தம் இருக்கவங்களாம் ரொம்ப ஜாலியாக நினைப்பாள், இவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான்.
சந்தோஷமா போயிட்டு இருக்கானோலே.
இவ்வளோ நாள் மம்டிலாம் வெட்டிட்டு இருந்தானுவன்.
நேற்று நேற்று கூட கொள்ளு
இன்னைக்கு பாருங்க.
ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு தான் நம்ம எல்லாரும் சட்டை போட்டிருக்கதை எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியுது.
கொள்ளுனா கொண்டு.
ஆமாம், இவ்வளோ நாள் வந்து நம்ம சட்டியும் அழுக்கு துண்டும் கட்டிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமா,
இன்னைக்கு தான் நம்ம சட்டை எல்லாமே போட்டிருக்கோம். ரொம்ப சந்தோஷமான அதான் இருக்கு.
நிகழ்வு,
ஜாலியாக போயிட்டு
ஆமாம், நல்லா சந்தோஷமா போயிட்டுருக்கோம்.
சந்தோஷமான நிகழ்வு, ஜாலியா. நேற்று இவ்வளோ நேரத்துக்கு எங்களை
கோயில போய் நம்ம நல்லா.
நேற்று இவ்வளோ நேரத்துக்கு மலையில நம்ம வெட்டிக்கிட்டு இருந்தோம்.
மம்பட்டி எப்படி மழை பெய்ய பெய்ய எங்களை
வெட்டி இது நாலு நூறு ஒரு கிடக்கு மாதிரி இதுக்கு அடுத்த எஸ் அஞ்சு கிடக்கு.
ஆமாம், ஆ சரி சரி, அதனால சந்தோஷம்தான்.
இதான்
சந்தோஷம் தான்.
ஆமாம்,
எல்லா
எட்டு ஒன்பது.
எல்லாத்துக்கும் நம்ம சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு வருவோம்.
மக்களும் சேர்ந்து பா- சாமி கும்பிட்டு வருவோம். வருவோம்.